வரும்போது இங்கதான் ஒரு தாய் பார்த்தாங்க என்னை. ஐயா நான் கேன்சர் நோயாளி, உங்களை பார்க்க வந்திருக்கேன். நான் சொன்ன அம்மா நிழல்ல இருங்க, இங்கதான் இருப்பாங்க, அம்மா நிழல்ல இருங்க, நான் போய் பேசுறேன். இன்னைக்கு நீங்க யோசிக்கணும், எதற்காக ராணிப்பேட்டையில அதிகமாக புற்றுநோய் வருதுன்னு. ஏன் நான் சொல்றேங்க, நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. இந்த குரோமைட் நிறுவனத்தினாலதாங்க வருது. குரோமியம் என்ன இருக்குதுங்க? ஒரு ஒரு முறை மழை பெய்ந்தால் அந்த குரோம், இதை பத்தி உங்க எம் எம்பி வாயை திறந்திருக்கிறாங்க. அப்புறம் எதற்காக இந்த ஊர்ல வசிக்கிறோம்? இவ்வளவு பெரிய புராணத்தை பேசுறோம், சரித்திரத்தை பேசுறோம், கடவுளுடைய மருத்துவரே இங்கதான் இருக்காரெல்லாம் பேசுறோம். இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய குரோமியத்தை சுத்தப்படுத்த முடியவில்லை என்றால் எதற்கு மாச சம்பளம்? எம்பி எம்எல்ஏ எதுக்குங்க உங்களுக்கு எல்லாம் பதவி? அதனால் சகோதர சகோதரர்களே, அன்பான வேண்டுகோள், அதை உணர்ச்சி வசப்பட்டு பேசுறேன்னு நினைக்காதீங்க ஐயா. எனக்கு இது நூத்தி எண்பத்தி ஏழாவது தொகுதிங்க ஐயா, நூத்தி எண்பத்தி ஆறு தொகுதியில் இதே மாதிரி பேசிட்டு வர. அதனால் ஒரு கையில் ஒரு புள்ளி விவரத்தை பார்த்தவுடன் எந்த தொகுதி முன்னேறி இருக்கு, எந்த தொகுதி முன்னேறலன்னு பார்த்தோன்னே சொல்ல முடியுங்க ஐயா. இதை ஏத்துக்கவே முடியாதுங்க ஐயா. இந்த அளவுக்கு குறைவாக ஒரு தொகுதியில ஒரு மாவட்டத்திலே மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் வந்திருப்பதை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் உங்களுக்கு கொடுத்துட்டு போறேங்க ஐயா, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. நீங்க ராணிப்பேட்டையில அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில BJP எம்பியை ஜெயிக்க வைங்க, குரோமியத்தை சுத்தப்படுத்தி நாங்க கொடுக்கிறோம். குரோமியத்தை சுத்தப்படுத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இவங்கனால முடியல. நாங்க போறோம், மோடி ஐயாட்ட உட்கார்றோம். மாநில அரசு நிதியெல்லாம் பத்து பைசா வேண்டாங்க ஐயா, எவ்வளவு பணம் வேணுமோ வாங்கிட்டு வரோம். இதை சுத்தப்படுத்துவது எங்களுடைய பொறுப்பு. முதல் வேலை இந்த பகுதியினுடைய நீர் ஆதாரங்களை, நீர்நிலைகளை சுத்தப்படுத்தும். இவங்கனால முடியாதுங்க ஐயா, இவங்கனால முடியாது. காந்தி அவருக்குள்ள அது என்னன்னே தெரியாது. அவருக்குள்ள அது என்ன என்ன பேசுறேன்னு அவருக்கு புரியாதுங்க ஐயா. நான் இப்ப என்ன பேசிட்டு இருக்கேன்னு காந்தி அவங்க அந்த வீடியோ பார்த்தா அவருக்கு சத்தியமா ஒரு சதவீதம் கூட அவருக்கு புரியாது. அவங்கதான் இன்னைக்கு நம்முடைய மந்திரிகளாக, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக உட்கார்ந்து இருக்கிறாங்க. மதத்தை வச்சு அரசியல், மதத்தை பிரி, ஹிந்து முஸ்லீமை பிரிச்சிரு, அப்புறம் ஹிந்துவ ஜாதியை வச்சு பிரிச்சிரு, கடைசியில யாரு யாருக்கு ஓட்டு போட மாட்டாங்க, திராவிட கட்சிகள் ஜெயிச்சிருவாங்க. இப்படியே எழுபது ஆண்டுகளாக செய்து செய்து மக்களை பரம்பரை ஏழைகளாக ஒரு நாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கிறோம்னா அது காரணம் இந்த திராவிட கட்சிகள் மட்டும்தான், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் பரம்பரை ஏழை என்கின்ற ஜாதியை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறான். இவர் உருவாக்கிய புது ஜாதி பரம்பரை ஏழை, கொத்தடிமைகளாக பரம்பரை பரம்பரையாக ஏழையா இருக்கும். இவங்க கொடுக்கிற இலவச வேட்டி சேலையை வாங்குறதுக்காக கை கட்டி நிக்கணும், கியூல நிக்கணும். அந்த வேட்டி சேலையை ஊழல் பண்றதுக்காகவே அவன் வாங்குவான். அதிலும் எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர் கலந்து கொடுப்பான். அதனால் சகோதர சகோதரிகளை அன்பார்ந்த வேண்டும், நீங்க யோசிக்கணும். மோடியை போன்ற தலைவன் திரும்ப நமக்கு கிடைக்க மாட்டாங்க. ஆயிரம் வருஷம் ஆனாலும் கிடைக்க மாட்டாங்க. ஒரு முறை யாரோ தப்பி பிறந்து எங்கேயோ பிறந்து வர்றதுங்க ஐயா. அந்த நாடு பயன்படுத்தி சிங்கப்பூருக்கு லீ குவாங் you கிடைச்சாங்க.
இங்கிலாந்துக்கு வின்ஸ்டன் சர்ச்சில் கிடைச்சாங்க. அந்த மாதிரி அப்பப்போ ஒரு நாட்டுக்கு ஒருத்தர் கிடைப்பார். அதை அப்படியே பிடிச்சி பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் அப்படியே பிடிச்சி வளர்ந்துக்கணும். கரெக்டா புடிச்சுக்கணும், இடும்பு பிடிக்கிற மாதிரி பிடிச்சுக்கணும். ஆனால் மோடியை நாம் தவற விட்டால் காலம் நம்மை மன்னிக்காத சகோதர சகோதரிகளே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு சரித்திர தேர்தல். இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள் தாய்மார்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், நிறைய பிரச்சனை இருக்கு, ஒரு பெரும் மன வலியோடு இங்கிருந்து நான் செல்லுகின்றேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு மோடி ஐயா வேலை செஞ்சு எங்கள் திட்டங்கள் இந்த பகுதிக்கு வரவில்லை என்பது எனக்கு மிகுந்த மன மனவேதனையை அளித்திருக்கிறது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க ஐயா. எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீடு குறைவா கொடுத்திருக்கிறாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு மருத்துவ காப்பீடு குறைவா கொடுத்து, இவ்வளவு கஷ்டப்பட்டு முத்ரா கடன் திட்டம் கம்மியா கொடுத்துருக்காங்க, எல்லாம் இவ்வளவு கம்மியா கொடுத்துருக்காங்கன்னா எதுக்கு அவங்க இருக்கிறாங்க? நான் நான் அரசியல் பேசுறேங்க ஐயா. நான் வந்து உங்க முன்னாடி உண்மையை பேசுறேன், பாயிண்ட பேசுறேன், டேட்டாவை பேசுறேன். டேட்டா பொய் சொல்லாதுங்க ஐயா. நாங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டுறோங்க ஐயா. கட்சிக்காரங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நாலு நான்கு மாநில மாவட்ட குறியீடு உங்க குறியீடு அடிச்சு ஒட்டுறோம். குரோமியத்தை பத்தி அடிச்சு ஒட்டுறங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த தீர்ப்பை நான் உங்களுக்கு தனியா அடிச்சு ஒட்ட சொல்றேங்க ஐயா. கட்சிக்காரங்க அடிச்சு ஒட்டுவாங்க. குரோமியம் எவ்வளவு அதிகமா, அதை குடிச்சா என்ன ஆகுங்க ஐயா? கேன்சர் வராம என்னங்க ஐயா வரும்? இவனை யார்ட்டையா காசு வாங்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அடிக்கல் நாட்டிட்டு இவனு வாட்டுக்கு போயிருவானு, சென்னையில இருப்பானு. குடிக்கிறவன் குடிச்சா தானே, அவனுக்கு என்ன சென்னையில கோபாலபுரத்துல ஜம்முன்னு உட்கார்ந்து இருப்பானு இல்லைங்களா? அதனால் சகோதர சகோதரிகளே, வயிறிருந்து சொல்லுகின்றேன், இந்த கும்பலை நீங்க உள்ள விடக்கூடாது. இந்த கும்பல் நீங்க விடக்கூடாது. இந்த காந்தி இவங்களை உள்ள விடவே கூடாது. இவங்க எல்லாத்தையும் வயிறிருந்து சொல்லுகின்றேன், உங்களுடைய குழந்தைகளுடைய தலைமுறைக்காக இது போன்ற அரசியல்வாதிகளை தூக்கி எறிய வேண்டிய நேரம் இது. ஆனால் நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே நேரத்தில் சுட்டெரிக்கின்ற வெயில்ல நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க ஐயா. உங்களுடைய நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வது தவறாக அமைந்துவிடும். இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கு தாய்மார்களுக்கு நன்றிகளை தெரிவித்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. சேவை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. சேவை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. ஊழல்வாதிகளுக்கெல்லாம் இத்தனை நாளா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு கைரேகை தெரிஞ்சதாங்க ஐயா மிச்சம். இவங்களுக்கெல்லாம் ஏபிசி கூட தெரியாதுங்க ஐயா. போய் குரோமியம் போய் எழுத சொல்லுங்க ஐயா, இங்கிலீஷ்ல எழுத கூட மாட்டாங்க சரியா. அவர்கிட்ட போய் குரோமியம்னா என்னங்க ஐயா தெரியும்? அதனால அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே, நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், குழந்தைகள் நல்ல ஒரு உலகத்துல சுற்றுச்சூழல் மாசுபடாம இருக்கிற ஒரு நகரத்துல ஒரு தெரு விளக்கு, ஒரு ரோடு, குண்டு குழி எல்லாம் எல்லாம் அடிப்படைங்க. எல்லாம் அடிப்படை, எல்லாம் அடிப்படை அடிப்படை அஞ்சு விஷயம் இதை பண்ணிடணும். தண்ணி சரியா இருக்கணும், காத்து சரியா இருக்கணும், பாதுகாப்பு சரியா இருக்கணும், கல்வி சரியா இருக்கணும், சுகாதாரம் சரியா இருக்கணும். இந்த அஞ்சு வந்து அடிப்படைங்க ஐயா. இந்த அஞ்சையும் சரி பண்ணி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் மோடி ஐயாவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை மறுபடியும் வைத்து இந்த யாத்திரை சிறப்பாக நடைபெறுவதற்கு நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் விஜயன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரி கார்த்திகேயனி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக இங்கே வந்திருக்கக்கூடிய மாநில செயலாளர் அருமை சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்து, சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய விவசாய அணியினுடைய மாநில தலைவர் அருமை அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, இந்த பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர் அருமை அண்ணன் எம் கே ரவிச்சந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவரும் பாராளுமன்றத்தினுடைய இணை அமைப்பாளர் அண்ணன் தசரதன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட பார்வையாளர் வெங்கடேசன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாநில செயற்குழு உறுப்பினர் அருள்மொழி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள் காசி ஜெயச்சந்திரன் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஸ்ரீனிவாசன், எழில்குமார், ஹேமாவதி அவர்கள், ராணிப்பேட்டை நகரத்தினுடைய தலைவர் மிக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கூடிய சிவமணி அவர்கள், வாலஜாவினுடைய நகர தலைவர் சரவணன் அவர்கள், வாலஜா மேற்கு ஒன்றிய தலைவர் கஜேந்திரன் அவர்கள், வாலஜா கிழக்கு ஒன்றிய தலைவர் பாரதிதாசன் அவர்கள், ஆற்காடு மேற்கொன்றிய தலைவர் சங்கர் அவர்கள், விஷாரம் நகர தலைவர் அண்ணன் சரவணன் அவர்கள், ராணிப்பேட்டை தொகுதியினுடைய அமைப்பாளர் அண்ணன் என் டி சீனிவாசன் அவர்கள், மிக முக்கியமாக இந்த அற்புதமான யாத்திரைக்கு, முக்கியமான யாத்திரைக்கு, அரசியல் யாத்திரைக்கு, உண்மையை பேசக்கூடிய யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு உங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மாற்றுவோங்க ஐயா, மாறுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெரிய வாய்ப்பு, நீங்கள் தவறுவிடக்கூடாது என்கின்ற வேண்டுகோளை மறுபடியும் உங்ககிட்ட வச்சு பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.